இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
குரு பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால இந்த குடும்பத்தில் வந்து தேவையில்லாத குதர்க்கம், தேவையில்லாத விதண்டாவாதம் இருக்கும் இல்லையா, அதுவெல்லாம் அடியோடு விலகி இணக்கமான சூழல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கட்டில் உறவு பலப்படும். இதே குரு பகவான் புத்தர காரகராக இருக்கிறதுனால திருமணமாகி வருட கணக்கில் வந்து புத்தர பாக்கியம் இல்லாமல் கவலைப்பட்டவர்களுக்கு, கலக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியமான புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். அந்த காலத்தில் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் செலவு அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு குதூகலமான மகிழ்ச்சி, குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். அதாவது குரு பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால இந்த குடும்பத்தில் வந்து தேவையில்லாத குதர்க்கம், தேவையில்லாத விதண்டாவாதம் இருக்கும் இல்லையா, அதுவெல்லாம் அடியோடு விலகி இணக்கமான சூழல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கட்டில் உறவு பலப்படும். இதே குரு பகவான் புத்தர காரகராக இருக்கிறதுனால திருமணமாகி வருட கணக்கில் வந்து புத்தர பாக்கியம் இல்லாமல் கவலைப்பட்டவர்களுக்கு, கலக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியமான புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். அந்த காலத்தில் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் செலவு அப்படிங்கிறத தவிர்க்க முடியாது. இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கே செலவு அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான செலவுகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய அல்லது செலவுகளுக்கு மேலே வரவுகளை வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது குதூகலமான சந்தோஷம் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய பார்வைக்கு வந்து பல பண வரவுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கிறதுனால தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிதா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பாக்கியங்களை கொடுக்கக்கூடியது. திருமண பிராப்தம், குழந்தை பாக்கியம், கௌரவமான வாழ்க்கை, கலக்கமில்லாத உத்தியோகம், காலம் முழுவதற்கும் உண்டான வருமானம், இந்த மாதிரியான அனைத்து பாக்கியங்களையும் வெகுமானமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் அதாவது ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது சிறப்பு.
இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய நேர் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உதவிகள் கிடைக்கக்கூடியது. உதவிகள் கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறத விட அடுத்தவங்களுடைய உதவி இல்லாமலேயே உங்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவானுடைய பயிற்சியும் பார்வையும் அமையுது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய தயவு தாட்சணியம் இல்லாமல் இந்த உலகத்தில் வந்து தனக்குன்னு ஒரு தனி பெரும்பான்மையை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் இந்த குரு பார்வை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பயிற்சி அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியையே இந்த குரு பகவான் பார்க்கறதுனால எந்த வகையில் பாதிப்பு வந்தாலும், எந்த வகையில் போட்டி வந்தாலும், எந்த வகையில் பொறாமை வந்தாலும் அதிலிருந்து உங்களை வந்து மிகப்பெரிய பாதுகாப்பாக, பாதுகாப்பு அம்சமாக பாதுகாக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பயிற்சிக்கு உண்டான சிறப்பு.
Super sir. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தீங்க சார். நம்ம குலதெய்வ விருட்சம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி பயனளிக்கக்கூடியவையா இருக்கு?
பொதுவாகவே கும்பராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு முழுமையான அனுகூலமாக இருக்கிறதுனால அரசாட்சி வகையில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கிறதுனால குரு பயிற்சிக்காக நீங்கள் குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறத விட உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் இன்னும் ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை தடங்கள் இல்லாமல் சந்திக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு குதூகலமாக பயன்படும். ஒரு குடும்பத்தில் கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு ஏழரை சனி பகவான் மூலமாக தடங்கள் அப்படிங்கிறத விட உங்கள் குடும்பத்தில் மற்றவர்களுக்கு வந்து சாதகமான ஜாதகம் இருக்கும், அல்லது சாதகமான பயிற்சி இருக்கும், அல்லது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ இல்லாத ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான காலம் இருக்கும். அந்த வகையில் உங்கள் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மையான காலம் இருக்குதோ அந்த நன்மையான காலங்களை வார்த்தெடுத்து உண்மையாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மென்மை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான அதிர்ஷ்டகரமான உண்மை.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.